ஃப்ரெண்ட்ஸ், உருளைக்கிழங்கும் வெங்காயமும் இருந்தால் சூப்பரான ஈவினிங் டீ டைம் ஸ்நாக்ஸ் ஒன்று செஞ்சிடலாம். வாங்க இது எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். இந்த ஸ்நாக்ஸை டீ போடுறதுக்குள்ளே 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க இது எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு 2 உருளைக்கிழங்கு மீடியம் சைஸில் எடுத்து வச்சுருக்கேன், தோல் எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் நீள் நீளமாக கட் பண்ணி இதோடய எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயத்தை நல்லா உதிரியாக பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வந்து நல்லா சீவி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா நீங்கள் வெங்காயம் எல்லாமே கட் பண்ணது பிறகு ஃபைனலாக நீங்கள் வந்து சீவி எடுத்துக்கோங்க. நீங்கள் இதை ஃபஸ்ட்டே நீங்கள் சீவி எடுத்து வச்சுருந்தீங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகிரும், கருப்பு கலரில் ஆயிரும். அதனால் நீங்கள் வந்து வெங்காயம்லாம் கட் பண்ணதுக்கு பிறகு நீங்கள் ஃபைனலாக நீங்கள் சீவி எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு பவுலில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இதை இப்போ நல்லா கை விட்டு நல்லா அலசி எடுத்துக்கலாம். இது நல்லா அலசிட்டு தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சு இன்னொரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். ஈவினிங் வந்து டீ டைம் ஸ்நாக்ஸாக இதை வந்து நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். சுட சுட ரொம்ப நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வருவாங்களா அந்த டைமில் பிள்ளைங்களுக்கு இது செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஈஸியானது தான், 10 நிமிஷத்தில் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஸோ பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையுமே பிழிஞ்சு எடுத்தாச்சு. இந்த தண்ணியை வந்து தூர ஊற்றிடலாம். இப்போ வந்து அதே பவுலை நான் க்ளீன் பண்ணிவிட்டு வெங்காயத்தை ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் நம்ம பிழிஞ்சு வச்சுருந்த உருளைக்கிழங்கையும் ஆட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, நல்லா பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலை சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன் 1 டீஸ்பூன் அளவுக்கு. கொஞ்சமாக கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணியிருக்கேன். சோம்பு வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணால் போதும். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் கோதுமை மாவு ஆட் பண்ணியிருக்கேன். 1.5 டீஸ்பூன், அதாவது 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட கோதுமை மாவு வீட்டில் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கடலை மாவு கூட ஆட் பண்ணிடலாம் கோதுமை மாவு பதிலில். இப்போ இதை பார்த்திங்கன்னா தண்ணி விடாமல் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். வெங்காயத்துலேயும் உருளைக்கிழங்குலையும் வாட்டர் கண்டென்ட் இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா இது தண்ணி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டேன். உப்பு சேர்த்துட்டு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து ரொம்ப ஆட் பண்ணிடக்கூடாது. தேவையான அளவுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா மட்டும் நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சமாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும்தான் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை எல்லாத்தையுமே ஒன்று போல் மிக்ஸ் பண்ணிக்கிடலாம்.
ஓகே, இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை ஊற வைக்கணும்லாம் தேவையில்லை, உடனே நம்ம பொரித்து எடுத்துடலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. உருண்டை இந்த மாதிரி பிடிச்சிட்டு வடை மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. வடையாக தட்டுவோம்ல, அந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. உள்ளங்கையில் வச்சுட்டு லேசாக அழுத்தம் கொடுத்து நீங்கள் தட்டிக்கோங்க. இதில் பார்த்திங்கன்னா நம்ம கோதுமை மாவு தான் சேர்த்துருக்கேன். சப்போஸ் கோதுமை மாவு இல்லை அப்படின்னா நீங்கள் கடலை மாவு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கிடலாம். நான் ஏற்கனவே ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு எண்ணெயை சூடு பண்ணி வச்சுருந்தேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். நம்ம பொரிச்சு எடுக்கும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுங்க. நீங்கள் பொரிச்சு எடுக்கும்போது ஃபுல் ஃப்ளேமில் வச்சுருந்தீங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளே வந்து வேகாத மாதிரி இருக்கும், வெளியே வந்து நல்லா ரெட்டிஷாக வந்துடும். அதனால் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக பொரிச்சு எடுத்திங்கன்னா வெளியே நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். ஸோ பார்த்திங்கன்னா பொறுமையாக நீங்கள் பொரிச்சு எடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா டீ போடுற டைமில் டக்குன்னு செஞ்சிடலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டைம்லாம் எடுக்காது, 10 நிமிஷத்தில் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வீட்டில் யாராவது கெஸ்ட்டு வந்தாங்கன்னா கூட, இப்போ நம்ம ஏதாவது வடை செய்யணுன்னா கூட பருப்பு ஊற வச்சுக்கிட்டு இருக்கணும். அதனால் பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து உருளைக்கிழங்கும் வெங்காயமும் எப்போவுமே நான் சொன்ன இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நம்ம வீட்டில் ரெகுலராக இருக்கிறது தான். அதனால் வீட்டுக்கு யாராவது வந்தால் கூட டக்குன்னு இந்த ஸ்நாக்ஸை வந்து டீ போட்டு செஞ்சு கொடுத்துடலாம். ரொம்ப டைம் எடுக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூடாக இன்றைக்கி டீ வச்சுட்டு இந்த ஸ்நாக்ஸ் தான் எங்கள் வீட்டில் செஞ்சேன். ஸோ பார்த்திங்கன்னா வெளியே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மறுபடியும் வேறு ஒரு ரெசிபியில் மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.